தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், கரூர், ஈரோடு, நாமக்கல் ஆகிய 7 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் வெப்ப அலைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதேபோல் திருப்பூர், கோவை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், திருவண்ணாமலை, திருச்சி ஆகிய 8 மாவட்டங்களுக்கு வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரியில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 6ஆம் தேதி வரை தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை தொடரும் என சென்னை வானிலை அறிவுறுத்தியுள்ளது.